அன்பான உள்ளம் கொண்ட அன்பானவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இந்த தளம் மூலமாக செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியத்தில் ஏறக்குறைய 20,000 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த பாடல்களில் இருந்து கடந்த பகுதிகளில் நாம் 147 பாடல்கள் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 148வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். தன்னை முனிவர் புகழ்ந்ததை Raman மறுத்தலும் புகழ்ச்சியை விரும்பாத ராமனின் முகம் சோலை ஒன்று வெட்கப்படுவது போல வெட்கத்துடன் காட்சியளித்தது. பாடல் எண் 148. மன்னனுமே அவர் சொல்லை மகிழ்ந்தேற்றே சிறந்தனனே, முன்வைத்தே முனி புகழ முதிர் நெஞ்சின் நிறை Raman மென்சோலை வெட்கு நிழல் மிகு வதனம் வரைந்தனனே, அன்பின் வான் ஒளி மெய்போல் அவன் மெய்யாய் நிறைந்தனனே. இதுவே அந்த 148வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னனுமே அவர் சொல்லை மகிழ்ந்து ஏற்றே சிறந்தனனே. இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். ராமனை புகழ்ந்து முனிவர் விஸ்வாமித்திரர் சொன்ன அந்த புகழ்மொழிகள் யாவற்றையும் சனக மன்னனும் மனமகிழ்ச்சி கொண்டவனாய் ஏற்றுக்கொண்டான். அவ்வாறு ஏற்றுக்கொண்டதன் மூலம் சனக மன்னனின் உள்ளத்துக்குள் ஒரு நிறைவு ஏற்பட்டு அவன் இன்பத்தை அடைந்தான். அந்த இன்பத்தால் அவனுடைய நெஞ்சம் மகிழ்ச்சி பெற்று சிறந்து விளங்கியது. முன்வைத்தே முனி புகழ முதிர் நெஞ்சின் நிறை Raman. இந்த வரிக்கான விளக்கம் என்னவென்றால், தன்னை புகழ்ந்து அந்த முனிவராகிய விஸ்வாமித்திரர் தன்னையும் அங்கே வைத்துக் கொண்டே மன்னனாகிய சனகனிடம் உரைத்ததை கேட்ட முதிர் நெஞ்சம் என்கிற பக்குவப்பட்ட நெஞ்சம் கொண்ட ஒரு நிறைந்த மகனாகிய, நிறைந்த உள்ளம் கொண்ட மகனாகிய ராமனானவன் மென்சோலை வெட்கு நிழல் மிகு வதனம் வரைந்தனனே. இந்த வரிக்கான விளக்கம் என்னவென்றால், அந்த புகழ்ச்சியை விரும்பாத Raman தனது அந்த புகழ்ச்சியை விரும்பாத மனப்பாங்கை வெளிப்படுத்தும் விதத்திலே மென்மையான குளிர்மிக்க நிழலை கொடுக்கக்கூடிய சோலையானது வெட்கம் அடைந்தது போலவும், அந்த சோலையின் வெட்கம் தோன்றும் விதத்திலேயே எழக்கூடிய அந்த சோலையின் நிழலை போன்று வெட்கத்தால் மிகுந்து தோன்றும் நிழலை தனது முகத்திலே வரைந்து காட்டியவனாய் திகழ்ந்த Raman அன்பின் வான் ஒளி மெய்போல் அவன் மெய்யாய் விரைந்தனனே. கதிரவனின் அன்பினால் உருவான அன்பென்னும் வானத்து ஒளி என்னும் கதிரவ ஒளியானது உண்மையானதாக திகழ்வது போல Raman தானும் உண்மையானவனாக, உண்மையின் வடிவம் கொண்டவனாக அங்கே நிறைந்து விளங்கினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கமாகும். செல்வராமாயணத்தின் 149வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.